கரூரில் அதிமுகவை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் இன்று அமைச்சர் செந்தில் பாலாஜி முன்னிலையில் திமுகவில் இணைந்துள்ளார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகளை இப்போதே தொடங்குங்கள் என்று திமுக தலைவர் அறிவுறுத்திய நிலையில் கரூரில் அதற்கான வேலையை அமைச்சர் செந்தில் பாலாஜி தொடங்கியிருக்கிறார். இதுகுறித்து அவரின் செய்திக்குறிப்பில், தமிழ்நாடு தலைநிமிர திராவிட நாயகர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி MK.STALIN அவர்களின் தலைமையை கோ தேவை என்று உணர்ந்து மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களே தமிழக இளைஞர்களுக்கான நாளைய நம்பிக்கை என்று உணர்ந்து கரூர் மாவட்ட அதிமுக இளைஞர் இளம் பெண்கள் பாசறை மாவட்ட துணை செயலாளர் அஞ்சூர் ஊராட்சி தலைவர் சிவகுமார் அவர்கள் தலைமையில் கரூர் ஒன்றிய இளைஞர் இளம்பெண்கள் பாசறை துணைத் தலைவர் நவீன்குமார் அவர்களுடன் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் தற்போது திமுகவில் இணைந்துள்ளார்கள் என்று செந்தில் பாலாஜி கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.